நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா பலா பிஞ்சு பொரியல் பார்க்க போகிறோங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். சின்ன வெங்காயம் நான் ஒரு பதினஞ்சு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கடுகு, ஜீரகம் தாளிக்க, பச்சை மிளகா, தேங்காய், ஆறு பல்லு பூண்டு, ஜீரகம், அவ்வளோதாங்க.
இந்த பலாப்பிஞ்சு அரிய கையினாலேயே எண்ணெயை தடவிக்கோங்க. அதே போல் கத்தியிலையும் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலாக கட் பண்ணி எடுத்தால் தான் உங்களுக்கு தோல் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோலை ரிமூவ் பண்ணிக்கோங்க. தோலை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சுக்கோங்க. அது வேகிறதுக்குள்ளே நம்ம பாருங்கள் இந்த தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகத்தை வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்குள்ளே இந்த பலாப்பிஞ்சு வெந்ததுக்கப்புறம் அந்த பலாப்பிஞ்சு ஆற வச்சுக்கோங்க. இந்த ஒரு ஆறு பல் பூண்டை வந்து நசுக்கிப்போம். நம்ம ஃபஸ்ட்டு நசுக்கிட்டு அரைச்சதில் போட்டுக்கலாம். இப்போ பலாப்பிஞ்சு அதே போல் நசுக்கிக்கோங்க. இந்த கல் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த இடிக்கல் இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து ஒரு வாணல் போட்டுக்கலாம். வாணலை போட்டு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இந்த ஜீரகம் கடுகையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச அந்த பலாப்பிஞ்சியும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காவையும் இதில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறிட்டு சிம்மிலே வச்சு கிளறுங்க. கிளறிட்டதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ண வேண்டியதாங்க. ஈஸியான இந்த பலாப்பிஞ்சு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.